சகோதரர் ஈரா ஏழுமலை ஈரா ஏழுமலை அவர்கள் இப்பொழுது பேசுவார். ஈரா தானே?
மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இந்த இனிமையான மாலை நேர வணக்கத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு, இன்று மாதவரம் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக சட்ட விழிப்புணர்வு முகாம் நடத்த வேண்டும் என்று இந்த நாளை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் என்று சொன்னால், நம்முடைய அன்பாக மாமா என்று அழைக்கக்கூடிய நேரு அவர்களின் பிறந்த நாள் குழந்தைகள் தினம். அந்த குழந்தைகள் தினத்தில் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இன்று நாட்டில் குழந்தைகள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். எந்தெந்த வகையில் என்று மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்பதையெல்லாம் அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த அவேர்னஸ் புரோகிராம் என்று சொல்லி விழிப்புணர்வு நிகழ்ச்சியை எங்கள் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இலவச சட்ட உதவி முகாமில் இருக்கின்ற எங்களுடைய முகாமை வழிநடத்தக்கூடிய அம்மா அவர்கள், இந்த நாங்கள் இந்த பள்ளியில் உங்களைப் போல் நான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு வரை கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இதே நீங்கள் கீழே அமர்ந்து கொண்டு படித்துக் கொண்டிருக்கின்ற இடத்தில்தான் நானும் இங்கே கீழே அமர்ந்து கொண்டு படித்துக் கொண்டிருந்தேன். உங்களுக்கு நான் ஒரு வகையில் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். இன்று அனைவரும் தனியார் பள்ளிக்கூடங்களை நாடி செல்லுகின்ற இந்த காலத்தில் நீங்கள் எல்லாம் தமிழ் வழி பள்ளியை தேர்ந்தெடுத்து இங்கே வந்திருக்கிறீர்கள். முதலில் உங்களுக்கு நான் இந்த நேரத்தில் அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் என்று கேட்டால், ஆங்கிலம்தான் அறிவு என்று சொல்லக்கூடிய காலத்தில் அது அறிவு அல்ல, அது ஒரு மொழி. தமிழ்தான் அறிவு. தமிழில் படித்தவர்கள் தான் இன்று பல துறைகளிலும் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். இன்று இருக்கின்ற நம்முடைய நாட்டு விஞ்ஞானிகள் எல்லாம், நம்முடைய நாட்டில் படித்த, தமிழ்நாட்டில் படித்தவர்கள் எல்லாம் விஞ்ஞானிகள் எல்லாம் இதே பள்ளியில் தமிழ் வழி கல்வியில் படித்தவர்கள் தான் இன்று விஞ்ஞானிகளாக இந்த மண்ணிலே சிறந்த விஞ்ஞானிகளாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் ஏன் இந்த தமிழ் வழி கல்வியை தேர்ந்தெடுத்தோம் என்றால், நம்முடைய பிறப்பில், அதாவது ஜீன் என்று சொல்லுவோம் இல்லையா, ஜீன், அந்த ஜீன்ல நமக்கு ஊறி போனது தமிழ். நீங்க எந்த மொழியில் கனவு காணுகிறீர்களோ, நீங்க கனவு காணுவீங்க தெரியுமா? நீங்க படுக்கையில தூங்கும் போது கனவு காணுவீங்க. அந்த கனவுல நீங்க என்ன கனவு காணுவீங்க? தமிழ் தானே பேசுவீங்க. அதுதான் உங்களுடைய மொழி. அந்த மொழியில் படித்தால்தான் நீங்கள் அறிவாளிகளாக, ஆற்றலில் சிறந்தவர்களாக விளங்க முடியும் என்பதற்காகத்தான் அவரவர் மொழிகளிலே படித்தால் நன்றாக தேர்ச்சி பெறலாம் என்பதுதான் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பள்ளியிலே படிப்பதற்கான காரணத்தை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். நாங்க படிக்கும்போது இந்த பள்ளியில கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் படிச்சீங்க. இப்ப நீங்க இப்ப பார்த்தா ஒரு ஐநூறு பேர் கூட இல்ல, அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு குறைஞ்சு போச்சு. நாங்க படிக்கும் போது மூவாயிரம் பேரு. இந்த கிரவுண்ட்ல வந்து இடமே இருக்காது. இந்த பள்ளி முழுக்க நிறைஞ்சிருக்கும், வெளியே கூட்டம் இருக்கும், அவ்வளவு பேரு. கிட்டத்தட்ட மூவாயிரம் மாணவர்கள் வந்து நாங்க ஆண்டு ஒன்றுக்கு இங்க வந்து படித்த மாணவர்கள். எங்கெங்கன்னா சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மா குழந்தைகள்லாம் இங்கதான் வருவாங்க. மாதவரம், மூலக்கடை, பெரம்பூர், வியாசர்பாடி, சர்மா நகர், மணலி, எல்லாரும் இங்கதான் வருவாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர். அந்த மாதிரி இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், இப்ப நான் சகோதரர் விஜயகுமார் சொன்னாரு தெரியுமா, அந்த மாதிரி இந்த பள்ளியில் படித்தவர்கள் இன்றைக்கு பல துறைகளிலும் சிறந்து விளங்கி இருக்கிறார்கள். இங்க நம்ம ஊர்லயே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தர் அமைச்சராக இருந்தாரு, நம்ம பள்ளியில படிச்ச மாணவர் தான். இப்போ எம்எல்ஏவா இருக்கிறாரு, அவரும் நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சவர் தான். அதனால எல்லாருமே வந்து நான் சொல்றவங்க எல்லாருமே தமிழ் வழி பள்ளியில் படித்தவர்கள் தான். தமிழிலே வந்து அனைவரும் பட்டம் பெற்றவர்கள் தான். அதனால நீங்க தேர்ந்தெடுத்த இந்த தமிழ் வழி கல்வியை, இதிலே ஆங்கில வழி கல்வியும் இருக்கிறது. ஆங்கிலம் கற்க வேண்டும். அது நம்முடைய ஆற்றலை வளர்த்து கொள்ள, நம்முடைய தொழிலை விரிவுபடுத்திக் கொள்ள ஆங்கிலம் தேவை. ஆனால் தமிழ் கண்டிப்பாக படித்தால்தான் அறிவிலே சிறந்தவர்களாக, ஆற்றலிலே சிறந்தவர்களாக விளங்க முடியும் என்பதை நம்முடைய மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக இந்த விழிப்புணர்வு முகாமிலே சில செய்திகளை, என்ன ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது, சில செய்திகளை மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்கள் இன்னைக்கு வந்து மாணவர்கள் முக்கியமா தெரிஞ்சுக்கணும்னா, இன்னைக்கு நாடு நாங்க இருந்த போது இருந்த மாதிரிலாம் இல்ல. இன்னைக்கு ரொம்ப கெட்டு போயிருக்குது நாடு. இன்னைக்கு போதை பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நாடு முழுக்க நிறைந்திருக்கிறது. நாங்க நிறைய இந்த செல்போன்ல, வலைதளங்கள்ல இதெல்லாம் நாம பார்க்கிறோம். போதைக்கு அடிமையாகி பல பேர் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போதையை வந்து ஒழிக்கணும், இந்த போதைக்கு போதையை வந்து தடுக்கணும், போதை பொருட்களை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அப்போதுதான் நம்முடைய கல்வி சிறந்த கல்வியாக விளங்கும் என்பதை நம்முடைய மாணவர்கள் முதலில் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது போதைன்றது வந்து ஒரு இந்த நோய் சொல்லுவாங்க இல்லையா, மெது மெதுவா அரிச்சிடும், கொஞ்சம் கொஞ்சமா வந்து மனுஷனே காலி பண்ணிடும். அந்த மாதிரி வந்து கேன்சர் கேன்சர் நோய் மாதிரி தான் அந்த போதை. அதுக்கு அடிமை ஆயிட்டாங்கன்னா மீள மீளவே முடியாது. அதனால் நம்முடைய மாணவர்கள் எங்கு போதை தரும் பொருட்களை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு நான் உங்களுக்கு சொல்வதை போல எங்கு பார்த்தாலும் நீங்கள் அவர்களை எதிர்த்து போதையை வந்து தடுக்க வேண்டும். போதைப் பொருட்கள் பலவித ரூபத்துல இன்னைக்கு நாட்டுல நடமாடிக்கிட்டு இருக்குது. பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகிறதுக்காக யாரை அழிக்கணும்னு நினைக்கிறான்? நம்முடைய இளைய தலைமுறை இன்னைக்கு அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்ப யார் விழிப்புணர்வா இருக்கணும்? நாம தான் வந்து விழிப்புணர்வை, நாம விழிப்புணர்வா இருக்கிறது மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்களையும் அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் உங்களுக்கு பின்னால் வருகிறவர்களுக்கும் அதிலிருந்து விடுபட வேண்டும். அதுல யாரும் அதை நாடக்கூடாது என்ற கருத்துக்களை நீங்கள் தெளிவாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த போதை பொருட்களை இந்த மண்ணிலிருந்து ஒழிக்க வேண்டும் என்ற உறுதிமொழியை ஒவ்வொரு மாணவர்களும் நீங்கள் உங்கள் மனதை தொட்டு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் எந்த காலத்திலும் போதை பொருட்களை தொடமாட்டேன் என்ற சத்தியத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்பதான் நம்முடைய வருங்கால தலைமுறை நல்லா நன்றா நல்லா இருக்கிற தலைமுறையா மாறும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு போதை பொருள் என்னன்னா சினிமா, டிவி, செல்போன். அதாவது நல்லதுக்கும் செல்போன் நல்லதுக்கும் பயன்படுது, நமக்கு வந்து அவசரத்துக்கு உதவியும் பயன்படுது. ஆனா அதிலே வருகின்ற பல செய்திகள் நம்மை புற வழியிலே நாம் தகாத வழியிலே அழைத்து அழைத்து செல்லக்கூடிய செய்திகள் எல்லாம் கூட இந்த செல்போன்ல வரும். தினமும் அது வந்து உருவாக்குறான், எங்க எங்க யாரோ உருவாக்குறான், அது நமக்கு தவறான வழிகள் வந்து சேருது. அதே மாதிரி எப்படி செல்போனை நீங்க வந்து நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்த வேண்டுமோ அந்த மாதிரி அதுவும் இப்ப வந்து நீங்க பயன்படுத்தக்கூடிய வயது இல்லை. மாணவர்கள் தயவு செய்து யாரும் செல்போனை இப்ப பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு இப்ப பள்ளியில வந்து பாடம் கற்றுக் கொடுத்து உங்களுக்கு இந்த லேப்டாப்ல கொடுப்பாங்க, நீங்க அதுல வந்து பயிற்சி பெறலாம். ஆனா இந்த வயசுல வந்து யாரும் செல்போனை பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். நாங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் செல்போனை பயன்படுத்தணும். இன்னைக்கு அந்த செல்போனை பயன்படுத்தணும் நிலைமெல்லாம் இன்னைக்கு ரொம்ப மோசமா போச்சு. அதனால நீங்க இந்த செல்போனை வந்து கண்டிப்பாக மாணவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை பயன்படுத்துவதில்லை என்ற உறுதிமொழியையும் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஏற்க வேண்டும். அதே போல டிவி, அதாவது நமக்கு படிப்பு எந்த அளவுக்கு முக்கியமோ நாம முழு கவனத்தையும் படிப்பிலே செலவிட வேண்டுமே தவிர தொலைக்காட்சி இருக்குது பாருங்க, வீட்டில் இருக்கிற தொலைக்காட்சி, அந்த தொலைக்காட்சியை நீங்கள் அறவே பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா ஒரு காலத்துல நாங்க இருந்த போதெல்லாம் தொலைக்காட்சி நல்லா இருந்தது. அப்போ வந்து அரசாங்க தொலைக்காட்சி மட்டும் இருக்கும், பொதிகை என்ற தொலைக்காட்சி இருக்கும். அதுல வந்து நல்ல செய்தி எல்லாம் சொல்லுவாங்க, தினமும் வயலும் வாழ்வும் சொல்லுவாங்க, குழந்தைகள் நிகழ்ச்சிகளை சொல்லுவாங்க, அதாவது நம்முடைய கல்வியை பற்றி பேசுவாங்க, நிறைய நல்ல நிகழ்ச்சிகள்லாம் அப்பெல்லாம் வரும். அப்ப ஒரு தொலைக்காட்சி தான் இருக்கும். ஆனா இப்ப தொலைக்காட்சி எல்லாம் கார்பரேட் கம்பெனிகள் பெருமுதலாளி கிட்ட போயிட்டதால என்னென்னமோ கண்டதெல்லாம் தொலைக்காட்சியில வருது. அதுலயும் வந்து இந்த சீரியல் போடுறான் பாருங்க, இந்த சீரியலை மட்டும் தப்பி தவறி குழந்தைகள் யாரும் வந்து சீரியல்ல போய் மட்டும் உட்காராதீங்க. அது வந்து போதை பொருளை விட மிக கொடிய போதை பொருள் வந்து அந்த சீரியல் தான். ஒரு நாள் அதை பார்த்துட்டீங்கன்னா மறுநாள் அது உங்களை இழுக்கும், வா வா வான்னு இழுக்கும். ஆஹ் ஏன்னா இன்னைக்கு ஏன் தெரியுமா அது இழுக்குன்னு சொல்றேன் தெரியுமா? இன்னைக்கு வரும்போது போ போடுவான் அந்த சீரியல் வரும்போது அதுல வந்து ஒரு முடிவை காட்டுவான், நாளை தொடரும் சொல்லிட்டு. உடனே ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அப்ப நாளைக்கு என்ன ஆகுமோ என்ன தெரியலையே, அவங்களுக்கு அடி வாங்குவாங்களோ உதவுவாங்களோ உதைப்பாங்களோ என்னவோ நாளைக்கு வரும், நாளைக்கு உடனே போய் அதை திறந்து பார்க்க வேண்டியது. இது வந்து நம்மளை வந்து அடிமையாக்குவதற்காக இந்த கார்பரேட் நிறுவனங்கள் நம்மளை வந்து இழுக்கிறான், வாங்க வாங்கன்னு. அப்போ நாம தான் அந்த நிகழ்ச்சிகளிலிருந்து முக்கியமா நீங்க அந்த சீரியல் நிகழ்ச்சியை கண்டிப்பா யாரும் பார்க்காதீங்க அப்படின்னு குழந்தைகள் உங்களுக்கு நான் தெளிவா இந்த நேரத்துல சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா மாணவர்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும், இதெல்லாம் வந்து கார்பரேட் கம்பெனிகள்லாம் எப்படியெல்லாம் வந்து தவறான வழிக்கு அழைத்து செல்வார்கள். நம்ம வீட்டுல தவிர்க்க முடியாது, அம்மா அப்பா எல்லாம் இருப்பாங்க, வீட்டுல இருப்பாங்க, அவங்க வயசான காலத்துல அவங்களாம் பார்ப்பாங்க. அதெல்லாம் அவங்களெல்லாம் விட்டுருங்க, அவங்க வேற எங்க போவாங்க, பொழுதுபோக்குன்னா வீட்டுல இருப்பாங்க, அதான் பார்ப்பாங்க. ஆனா மாணவர்கள் நீங்கள் முன்னேறுவதற்கான காலம் நிறைய இருக்கிறது. அதற்காக நீங்கள் முன்னேற வேண்டும் என்றால் நான் சொன்ன இந்த வழிமுறைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில். அதே போல தொலைக்காட்சி மட்டும் இல்ல, சினிமாவும் இன்னைக்கு சீரழிஞ்சு போயிருக்குது. ஒரு காலத்துல சினிமான்னு சொன்னா நல்ல கருத்துக்கள்லாம் இருக்கும். அதாவது பெரியவங்க நாமள ஏன் அந்த வேப்ப மரத்துக்கிட்ட போகக்கூடாதுன்னா நம்மளை பயமுறுத்துறதுக்காக சொன்னாங்க. அங்க போயிடாதீங்க, வேப்ப மரத்துல போயிடாதீங்க, அதுல பேய் இருக்குது, உங்க பேய் வந்து உங்களை அடிச்சிடும் அப்படின்னு. ஆனா அது பேயா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பேயும் இல்ல, புண்ணாக்கு இல்ல, எதுவுமே கிடையாது. வேப்ப மரத்துல பகல்ல நல்ல காத்து வரும், இரவுல வந்து ஆஹ் கரியமில வாயுவை வெளியிடும். அந்த நேரத்துல நம்ம இரவுல அங்க போனோம்னா நமக்கு வந்து அந்த அசுத்த காற்று நம்ம மார்பை வந்து அடைக்கிற மாதிரி ஏற்படும். இதுதான் அதுல விஞ்ஞானம் அடங்கி இருக்குது. இதெல்லாம் மக்கள் நம்முடைய குழந்தைகள், மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தெரிந்து கொண்டு நாங்கள் சொன்ன கருத்துக்களை நீங்கள் உள்வாங்குவீர்கள் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் எங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்து நாங்கள் பேசுவதையும் கேட்ட உங்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.